you

பெரியவங்களை அப்படி பேசாதடா அந்த கிழவன் சொன்ன கேட்க மாட்டான் போயா போயா இந்த டப்பாவை வச்சு விளையாடுனா சோம்பேறித்தனம்தான்ப்பா வரும் மைதானத்தில் போய் விளையாடுங்கப்பா உடம்பும் மூளையும் சுறுசுறுப்பாகும் போங்கப்பா போங்க போங்க முதல்ல நீங்கள் போங்கப்பா போங்க போங்க வந்துட்டாரு பெருசா பேசுறதுக்கு சரி சரி இந்த மரத்துக்கு கிளை உட்காராதீங்கப்பா அந்த கிளை ரொம்ப மோசமாக இருக்கிறது போல இருக்கு வேற எங்க ஆச்சும் போய் இருங்கப்பா டே நம்மள கிளப்பி விடுறதுக்கு இந்த பெருசு ஐடியா பண்ணுதுடா யோ பெருசு போரியா இல்ல பார்சல் பண்ணி அனுப்பிடவா சொந்த புத்தி தான் இல்லைன்னு பார்த்தா சொல் புத்தியையும் கேட்கறதா இல்ல கடவுள் தான் உங்களை காப்பாத்தணும் இந்த காலத்து பசங்க பெரியவங்க சொல்றத எங்க கேக்குறாங்க வணக்கம் வணக்கம் என்றே சொல்லி இளையோரே உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு செய்தி செய்தி சொல்லி வாழ்வில்்செயிக்கணும் கேட்டு நடக்கணும் வாழ்வில் ஜெயிக்கணும் வந்தேனே வந்தேனே அதை பாடி வந்தேனே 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 அதை பாடி வந்தேனே சொல்ல வந்த அண்ணே அண்ணே உங்க சேதி என்ன என்று சொல்லுங்கண்ணே சேதி சொல்ல வந்த அண்ணே அண்ணே உங்க சேதி என்ன என்று சொல்லுங்கண்ணே ஜாலியா கேமு போற நேரம் ஜாலியா கேமு போற நேரம் சட்டுன்னு வந்து நின்னா சரியானே பருவம் வீணாவதோ பெரியோரை மதியாமல் போவதோ முதியோர்கள் சொல்லத்தானே தட்டாதீங்க அட கண்டபடி காலை எங்கும் வைக்காதீங்க அட கண்டபடி காலை எங்கும் வைக்காதீங்க

கழுத்த இலையை கண்டு பச்சை இலைய சிரிச்சுதா பச்சை இலையும் ஒரு நாள் பழுத்து தரையில் விழுந்துச்சா அடுத்த இலை இதையும் பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சுதா அதையும் போல உன்னை இப்போ நானும் பார்த்து சிரிக்கிறேன் சிரிப்ப நிறுத்துறீங்களா எங்களை பார்த்தா எப்படி தெரியுது ஐயோ நல்ல வேலை தப்பிச்சோம் எனக்கு தெரியும் இந்த மரம் ரொம்ப வீக்கான மரம் முதல்ல சொன்ன யாரும் கேக்கல ஆமா நம்பவே முடியலையப்பா என்ன பாயுது மூத்தவர்கள் சொல்லும்போது போது ஏற்க மறுக்குது சூடு பட்ட பிறகுதானே புத்தி உரைக்குது தப்பு தாங்க அந்த பெரியவர் சொல்லும் போது உதாசனப்படுத்திட்டோம் இப்பதாங்க புரியுது ஆமா அது தப்பு இல்லையா பெரியவங்களை மதிக்கணும் இல்லையா அது சரி அந்த பெரியவருக்கு மட்டும் எப்படி தெரியும் இந்த கிளை உடஞ்சி உழுவுன்ட்டு அதுதான்ப்பா அனுபவ அறிவு அனுபவ அறிவு அள்ளி தந்திடுவார்கள் சொல்லி கேட்டு நடக்காத போது நமக்கு தான் பருமே துன்பங்கள் துள்ளி இப்படிதான் வாழ்க்கையிலையும் ஏராளமான துன்பக் கிளைகள் நம்ம மேல முறிஞ்சு விழுகுது காரணம் வழிகாட்டும் மூத்தோர்களை நம்ம பக்கத்துல வச்சுக்காததுதான் இனிமே பெரியவர்களை பண்ண ஆமா இதத்தான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன் யாரும் கேட்ட பாடில்ல தம்பிகளா பெற்றோர்களுக்கும் முதியோர்களுக்கும் இன்னைக்கு நீங்க என்ன கொடுக்கிறீங்களோ அதுதான் நாளைக்கு உங்களுக்கு திருப்பி கிடைக்கும் தனக்கு தனக்கென்று எதையும் வைக்காமல் உனக்கு உனக்கென்று உழைத்த உள்ளங்களை காக்காமல் போவாயோ தனக்கென்று உனக்கென்று வரும்போது நீயும் தான் வேதனை அடைவாயோ நீயும் தான் வேதனை அடைவாயோ இளையோர்களே நீங்க இளமையில எதை விதைக்கிறீங்களோ அதை தான் முதுமையில அறுவடை செய்ய முடியும் சரியா சொன்னீங்கன்ன இனி எங்க வாழ்க்கையில மூத்தவர்களை மதிச்சு நடப்போம் அப்பாடா அடா இப்பவாது உங்களுக்கு புத்தி வந்துச்சே